Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த விடல first mid term test time table ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு கடலூர் டிஸ்ட்ரிக்டோட டைம் டேபிள் தான் பார்க்க போகிறோம். ஸோ அது பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். கடலூர் டிஸ்ட்ரிக்டில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்து, இப்போ வந்து டென்த்தாக வந்து மாற்றிட்டாங்க. சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் First mid term test வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அகாடமிக் கேலண்டரை பேஸ் பண்ணி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் பதினாறாம் தேதி தான் எக்ஸாம் நடத்துகிறாங்க. ஆனால் ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணாந்தேதி, இன்னும் ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா தேதிகளில் மாற்றம் செய்து தேர்வுகளை வந்து நடத்துகிறாங்க, ரிவைஸ்டு ஷெடியூலு. ஸோ அதன் அடிப்படையில் நமக்கு இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடலூர் மாவட்டத்தில் வெனஸ்டே மேக்ஸு தமிழ் எக்ஸாம் நடக்கும். மேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் செஷன், தமிழ் வந்து ஆஃப்டர்நூன் செஷன். இருபத்தி நாலாந்தேதி தேர்ஸ்டே சயின்ஸ் எக்ஸாம் காலையில், மதியம் இங்கிலீஷ். இருபத்தஞ்சாந்தேதி ஃப்ரைடே மார்னிங் செஷன் வந்து சோஷியல் சயின்ஸு, ஆஃப்டர்நூன் செஷன் எந்த ஒரு எக்ஸாமும் கிடையாது. தேர்வுக்குரிய மற்றும் ஜூலை பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபது வரை மாதத்திற்கான பாடப்பகுதிகள் வினாத்தாள் கட்டுகளை தேர்வு நாட்களில் அனைவரும் ஒதுக்கப்பட்டுள்ள இந்த மையத்திற்கு சென்று வாங்கணும். தேர்வில் தேர்வு இல்லாத வேளையில் மாணவ மாணவிகளுக்கு ரிவிஷன் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தோட மாவட்ட முதன்மை கல்வியில் டிஸ்ட்ரிக்ட் சிஓட சிக்னேச்சர் ப்ளஸ் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. இதில் தேர்வு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து எயித்து ஸ்டாண்டர்டுக்கு மார்னிங் செஷன் ஒன்பது பதினஞ்சுலேருந்து பத்து நாற்பத்தஞ்சு. ஆஃப்டர்நூன் செஷன் வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் வந்து கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஒன்று பதினஞ்சுலேருந்து ரெண்டு நாற்பத்தஞ்சு. தேர்வு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஒம்போதுலேருந்து பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு பதினோரு மணிலேருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும், மாலை வந்து பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலரை மணி வரைக்கும் உங்களுக்கு இந்த எக்ஸாமினேஷன் வந்து கண்டக்ட் பண்ண சொல்லி ஷெடியூலாக வந்து கொடுத்துருக்காங்க இந்த டைம் டேபிள். ஸோ இதான் அப்டேட்டு. அடுத்தடுத்த டிஸ்ட்ரிக்டோட டைம் டேபிள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ கடலூர் டிஸ்ட்ரிக்ட் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு eleventh twelfth first division test time table கொடுத்துட்டாங்களா, சிலபஸ் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி முடிஞ்ச கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Aasiriyar YouTube channel உங்களுக்கான update one by one update ஆகிட்டு இருக்கும். Thank you.